பாரிஜாதம் மனம் ஒரு தெய்வீக மனங்க. இந்த செடிக்கிட்ட நின்னா உண்மையிலே அந்த வாசம் வந்து மதிமயக்க செய்யக்கூடிய வாசம். அவ்வளோ ஒரு நல்ல வாசம். இந்த செடி சின்ன செடி தான். ஆனால் இதில் பூக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி மூணு பூ இருந்ததுங்க இன்னைக்கு மட்டும். முப்பத்தி மூணு பூன்னு சொன்னால் அந்த செடி பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கும், அந்த மனம் எவ்வளோ இருக்கும் பார்த்துக்கோங்க. இந்த பூக்கள் எல்லாத்தையும் எடுத்து இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாமி எல்லா படங்களுக்கும் இந்த பாரிஜாத பூ தாங்க. இந்த பூ இருந்தால் போதும், நமக்கு நல்ல ஒரு மனம், ஒரு அழகு எல்லாம் கிடைக்கும். சாமி ரூமில் வச்சுட்டிங்கன்னா ஒரு தெய்வீக மனம் உங்களுக்கு கிடைக்கும். தெய்வீக சக்தியே கிடைச்ச மாதிரி இந்த பூவோட வாசம் அந்த மாதிரி. இந்த வச்ச மொட்டுக்கள்லாம் பூக்கள் ஆகணும்னா என்ன செஞ்சேன் அப்படின்னா, நான் எதுவும் எக்ஸ்ட்ராவாக அதுக்கு கொடுக்கல. முட்டையோட நிறையா இருக்கும்போது பவுட்ரு பண்ணி எல்லா செடிகளுக்கும் பூச்செடிகளுக்கு போடுறது உண்டு. அது மாதிரி இந்த செடிக்கு கொஞ்சம் நான் கொடுத்துருக்கேன், அவ்வளோதான். மற்றபடி இயற்கை உரமாக நான் எதுவும் கொடுக்கல. இப்போ தான் புண்ணாக்கு கரைசல் கொடுத்துருக்கேன். ஆனால் நல்ல பூக்கள்ங்க.